நம்ம JK JOBSல இன்னைக்கு என்ன வகையான வேலைவாய்ப்பு தகவல் பார்க்க போறோம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, ஒரு அர்ஜென்ட் ரெக்யூர்மெண்ட் தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். எந்த நிறுவனத்தில் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, Motherson குரூப்பில் இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவல் தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். ஐம்பதற்கும் மேற்பட்ட பணியிடங்கள் இருக்கு அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான முழு விவரத்தையும் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை தொடர்ந்து பாருங்க. அப்போ நான் சொல்லக்கூடிய தகவல் உங்களுக்கு தெளிவாக புரிய வரும். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்புக்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்க, மறக்காமல் ஜாயின் பண்ணிக்கங்க. இந்த நிறுவனத்தில் ஒரு முக்கிய குறிப்பாக என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்றத நம்ம பார்க்கும்போது, ஒன் இயருக்கு அப்புறம் நம்மளுடைய பர்ஃபார்மன்ஸின் அடிப்படையில் இந்த நிறுவனத்தில் கன்ஃபர்மேஷன் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான ஜெண்டர் என்ன அப்படின்றத பார்க்கும்போது ஆண்கள் பெண்கள் இருபாலருமே இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம். எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்த வரைக்கும் ஃப்ரெஷர் அண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் ரெண்டு பேருமே இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. என்ன படித்தவங்க இந்த வேலைக்கு முயற்சிக்கலாம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, ஐடிஐ மற்றும் டிப்ளமோ முடித்தவர்கள் இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. வயது வரம்பு பொறுத்த வரைக்கும் குறைஞ்சபட்சமாக பதினெட்டு வயதிலிருந்து அதிகபட்சமாக முப்பது வயது வரை உடையவர்கள் இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம். இந்த வேலைக்கான சம்பளம் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, பதினைந்தாயிரத்தி ஐநூறுரூவா நம்மளுக்கு சம்பளமாக இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. பெனிஃபிட்டை பொறுத்த வரைக்கும் வேலை நேரங்களில் உணவு வழங்கப்படுது, இலவசமாக பேருந்து வசதிகளும் இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனத்துக்கு இப்போதைக்கு இம்மிடியட் ஜாயினர் தான் தேவைப்படுது அப்படின்றத கிளியராக கொடுத்துருக்காங்க. ஷிஃப்ட்டை பொறுத்த வரைக்கும் ரொட்டேஷ்னல் ஷிஃப்ட் தான், எட்டு மணி நேரம் மட்டுமே உங்களுக்கு வேலை நேரமாக இருக்கும் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. நமக்கான வேலையிடம் எங்கே இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, சென்னையில் oragadam பகுதியில் தான் நமக்கு வேலை வாய்ப்புகள் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. வேலைக்கான முழு விவரத்தை நீங்கள் எப்படி தெரிஞ்சுக்கலான்னு பார்த்தீங்கன்னா, அதற்கான தொலைபேசி எண் டிஸ்பிளேல கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். மற்ற விவரங்களை நீங்கள் அவங்கள்ட்ட கேட்டு தெரிந்து கொண்டு இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைவாய்ப்பு தகவலை மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக அவர்களுக்கும் உபயோகமாக இருக்கும். மேலும் பல்வேறு வகையான வேலைவாய்ப்புகளை நீங்கள் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. மறக்காமல் வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்லையும் ஜாயின் பண்ணிக்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கும் லைக் பண்ணிவிடுங்க. Thank you friends.